ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்முடைய திருநெல்வேலியிலிருந்து மதுரை போகக்கூடிய 4 வேலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இங்கே சிவந்திப்பட்டி, திருநெல்வேலியோடு சேர்ந்து இருக்கக்கூடியதான் திருநெல்வேலி முனிசிபாலிட்டி கொடுத்த சிவந்திப்பட்டி. சிவந்திப்பட்டி ஊரோட பின் சைடு போயாச்சுன்னா உங்களுக்கு சேரைக்குளம் போகக்கூடிய ரோடு இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு சேரைக்குளம், அதாவது அது வந்து தூத்துக்குடியினுடைய ஸ்டார்டிங் பிளேஸ் ஆகும் சேரைக்குளம். சிவந்திப்பட்டிக்கு பின்னால் சேரைக்குளம் ஊரோடு சேர்ந்தா இருக்குது. ஆனால் சிவந்திப்பட்டியிலிருந்து பின்னால் ஊருக்கு பின்னால் போன உடனே சேரைக்குளம் ரோட்டில் கால் வச்சாலே உங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஆயிரும், ஸ்ரீவைகுண்டம் தாலுகா. ஸோ அந்த இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 15 ஏக்கர் இருக்குது இந்த இடத்துல. 15 ஏக்கர். ஒரு ஏக்கருடைய விலை 12 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா. ஒரே கையெழுத்து தான். பாருங்கள், இடம் வந்து தெளிவாக இருக்குது. பஸ் ரோடு தான், பஸ் ரோடு ஃப்ரண்டேஜில் தான் இருக்கிறதாக உங்களுக்கு எங்களுக்கு காமிச்சிருக்காங்க. மண் வந்து செம்மண் இல்லைங்க அந்த இடம். மண் வந்து அந்த இது அந்த கரிசலோடு சேர்ந்து வரும். ஏன்னா தூத்துக்குடி மாவட்டம்னு உள்ள போய் நம்ம போனாலே இந்த சிவந்திப்பட்டி கூட வந்து உங்களுக்கு சிவந்திப்பட்டி ஊரோட பின் சைடு தான். ஆனால் அந்த மண் தன்மை அப்படியே மாறும். உள்ளே போக போக தான் ஒரிஜினல் கரிசல் ஆகும். இது கரிசலுடைய ஸ்டார்டிங். செம்மண் வழி இருக்காது, கரிசல் தான் மண், தொழி மண் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஒரு கையெழுத்தில் முடிஞ்சிடுங்க. நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குளம் இருக்குதுங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு குளம் இருக்குது. கொஞ்சம் டிஸ்டன்ஸ், ஒரு 700-800 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ஒரு குளம் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்குது. அப்புறம் சிவந்திப்பட்டி வழியாக சேரைக்குளம், கருங்குளம் இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடிய பஸ் எல்லாம் இந்த ரூட்டில் போகுது. எப்பவும் போகாது, எப்போவாவது ஒரு பஸ் தான் இதில் போகும். இந்த ரோட்டு சைடு ஒரு சில பனைகள் நிற்கிது. இது தவிர இந்த லேண்ட் வந்து கம்ப்ளீட்டாக எம்டி லேண்டு தான், எதுவுமே கிடையாது. ஒரு கிணறோ போரோ இபி சர்வீஸோ எதுவுமே இல்லை. மண் வந்து உங்களுக்கு அந்த கரிசலோடு சேர்ந்து தான் இருக்கும். தொழி மண் சொல்லுவாங்க, வயல் மண், இந்த மாதிரி இருக்கும். உள்ள இன்னும் நம்ம வந்து ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போகும்போது தான் அந்த ஒரிஜினல் கரிசல் மண் ஆகும். ஸோ அந்த மாதிரி மண் தன்மை இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு வந்து இடம் பிடிச்சிருந்தால் பார்க்கலாம். நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்களுக்கு இது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் ஆயிரும். ஏன்னா அவங்களுக்கு ராதாபுரம் தாலுக்கு, திசையன்விளை தாலுக்கு, நாங்குநேரி வரைக்கும் ஒத்து போகும். இது வந்து திருநெல்வேலியோடு சேர்ந்து இருக்கிறது. ஆனால் திருநெல்வேலியுடைய பார்டர். ஏன்னா சிவந்திப்பட்டி வந்து திருநெல்வேலி மாவட்டம். ஸோ அதோடைய வீடுகளுடைய பின்பகுதியில் இருக்குது சேரைக்குளம், தூத்துக்குடி ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.